ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ரயில் டிக்கெட் விஷயமா ஒரு புதிய வசதி வந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, இந்த முன்பதிவு இல்லாத ரயில் பொட்டியோட டிக்கெட் தான் ஸ்டேஷனில் இருந்தபடியே நீங்கள் ஆன்லைனில் எடுக்கக்கூடிய வசதியை பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ரயில்வே அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஏப்ரல் 1 முதல் ரயில்வே பொது டிக்கெட்டுக்கு பணம் செலுத்த டிஜிட்டல் QR கோடு வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக அந்த UPI use பண்ணி நீங்கள் ஈஸியாக டிக்கெட் வந்து வாங்க முடியும். நம்ம நாட்டோடைய பல ரயில்வே ஸ்டேஷனில் இந்த சேவை வந்து தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க இந்த முன்பதிவு செய்யப்படாத டிக்கெட் கவுண்டர்லையும் ஆன்லைன் டிக்கெட் வசதியை வந்து வழங்க ரயில்வே வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஸோ ரயில்வேயோடைய இந்த சேவை மூலமாக பொதுமக்கள்லாம் டிக்கெட் கவுண்டரில் இந்த QR code use பண்ணி பணம் செலுத்த முடியும். ஸோ அதுக்கப்புறம் டீச்சர்ஸ்க்கான ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. 50 வயசுக்கு மேலே ஒரு டீச்சருக்கெல்லாம் இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த கருத்தாளராக செல்ல முடியாதுன்ட்டு பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு சுற்றறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. மாநில, மாவட்ட, ஒன்றிய அளவில் கருத்தாளர்களாக மிக சிறப்பாக செயல்படக்கூடிய தொடக்க கல்வி, உயர்கல்வி, மேல்நிலை பள்ளி டீச்சர்ஸை வந்து செலக்ட் பண்ண சொல்லி பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு பயிற்சி அளிக்கிறதுல ஆர்வமும் ஊக்கமும் உள்ள ஆசிரியர்களாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 50 வயதுக்கு மேற்பட்ட ஆசிரியர்கள்லாம் இருக்கக்கூடாதான், 50 வயசுக்குள்ள ஆசிரியர்கள் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. 2024-25 கல்வியாண்டில் 5 வயது முடித்த மாணவர்களை வந்து கடந்த மார்ச் 1ஆம் தேதி முதல் கவர்மெண்ட் ஸ்கூலில் அட்மிஷன் வந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் 4 லட்சம் மாணவர்கள் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதிக்குள்ளே சேர்க்க வேண்டும்ன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. மேலும் வந்து அந்த எம்இஎஸ் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டுமோ உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட் வந்து இந்த கோடை விடுமுறை விஷயமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் டீச்சர்ஸ்க்கும் ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியே வந்திருக்கு. ஸோ இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நாளையோட எக்ஸாம் முடிவடைய போகுது, ஏப்ரல் 5ஓட முடிவடைய போகுது. ஸோ அதுக்கப்புறம் கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகுதான். ஃபோர்த்துக்கும் ஃபிஃப்த்துக்கும் வந்து 10th 12th வந்து எக்ஸாம் இருந்துச்சு. அது வந்து இப்போ ரம்ஜான் பண்டிகை முன்னிட்டு 22, 23ஆம் தேதி வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் 12ஆம் தேதி வரைக்கும் ஸ்கூலுக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் டீச்சர்ஸுக்கு வந்து எலெக்ஷன் டியூட்டிஸ்லாம் வந்து ஏப்ரல் 15 முதல் 19ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதுனால 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்கள்லாம் பள்ளிக்கு வர வேண்டாம்னு போட்டிருக்காங்க. ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22, 23 ஆகிய தேதிகளை எக்ஸாம் வந்து எழுதுறதுக்கு மட்டும் வந்தால் போதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆகுமா. ஸோ டீச்சர்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் 26ஆம் தேதி வரைக்கும் வேலை நாட்களாக இருக்கும்னு போட்டிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் இடையில வந்து தேவைப்பட்ட தேர்தல் பணிக்காக செல்றப்போ ஆன் டியூட்டியாக கருதலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. தேர்தல் பணி இல்லாத நேரங்களில் கண்டிப்பாக பள்ளிக்கு வருகை புரிந்து ஏற்கனவே நடைபெற்ற தேர்வு விடைத்தாள்லாம் திருத்த வேண்டும்னு போட்டிருக்காங்க. மேலும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ப்ரொமோஷன் ரிஜிஸ்ட்ரேஷன், அப்புறம் வந்து ஆஃபீஸ் லெவலில் ஒரு சில அட்மினிஸ்ட்ரேஷன் ஒர்க்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணி முடிக்கணும் போட்டிருக்காங்க. ஸ்கூல்ஸ் ரீஓப்பனிங் டேட்டு வந்து பின்னர் அறிவிக்கப்படும் போட்டிருக்காங்க. ஸோ ஜூன் 4 வந்து எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கோடை வெயிலின் தாக்கமும் இந்த வாட்டி அதிகமாக இருக்கிறதுனால ஜூன் 10க்கு மேலே தான் வந்து ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட் வந்து எல்லா ஸ்கூல் பஸ்லையும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயம் இருக்கணும்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா ஸ்கூல் பஸ்லேயும் வந்து ஜிபிஎஸ் வசதியாகட்டும், அப்புறம் சிசிடிவி கேமரா வசதியும் கண்டிப்பாக இருக்கணும்னு போட்டிருக்காங்க. முக்கியமாக ப்ரைவேட் ஸ்கூல் பஸ்ஸில் கண்டிப்பாக இது இருக்கணும்னு போட்டிருக்காங்க. ப்ரைவேட் ஸ்கூல் பஸ்ஸுக்கான ஒரு கைடன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, அனைத்து வாகனத்திலையும் ஒரு பெண் உதவியாளர் நியமிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு ஸ்கூல் பஸ்லேயும் அந்த ஸ்பீட் கண்ட்ரோல் மிஷின் ஒன்று இருக்குது, வேக கட்டுப்பாடு கருவி கண்டிப்பாக வந்து பொருத்தப்பட்டிருக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் சிசிடிவி கேமரா பொருத்தி அந்த காட்சிகளை வந்து சேகரித்து காவல்துறையிடம் வழங்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் பஸ் டிரைவர்லாம் கண்டிப்பாக வந்து இந்த கனரக வாகன ஓட்டுநர் உரிமை வந்து வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்சம் 10 வருஷமாச்சு அனுபவமாக இருக்கணும் போட்டிருக்காங்க. அதாவது வந்து ஹெவி டியூட்டி வெஹிக்கிள் லைசன்ஸாக கூட 10 வருஷம் அனுபவம் உள்ள ஓட்டுநரையே பள்ளி வாகனம் இயக்க வேண்டும்னு போட்டிருக்காங்க. ஓட்டுநருக்கு தினமும் பார்த்தீங்கன்னா சுவாச பரிசோதனை செய்த அப்புறம் தான் வாகனத்தை இயக்க அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்னா யாராச்சும் குடிச்சிருந்தா என்ன வருது, அதனால தினசரி பார்த்தீங்கன்னா சுவாச பரிசோதனை பண்ண அப்புறம் தான் பஸ்ஸை வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஓட்டுநர் உதவியாளர் மீது குற்ற நடவடிக்கை இல்லை என்பதை வந்து பள்ளி நிர்வாகங்கள் சரிபார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் அவசர காலங்களில் மாணவர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ள பேனிக் பட்டன்ஸ் வந்து பொருத்தப்பட வேண்டும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுடைய பார்வையில் தெரியும் வகையில் அவசர கால உதவி எண்ணான 14417 மற்றும் 1098 இந்த நம்பரை வந்து கண்டிப்பாக குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். இந்த ரூல்ஸ்லாம் கண்டிப்பாக பள்ளி வாகனங்களில் கடைபிடிக்க வேண்டும்ன்ட்டு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.